அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறள் போட்டி நடைபெறுகின்றது. டோட்முண்ட் நகரத்திலே எங்களோட தமிழ் கல்வி சேவையால் நடத்தப்படுகின்றது. அதில் இருக்கின்ற அனைத்து பாடசாலைகளும் சேர்ந்து இன்றைய நாளில் திருக்குறள் மனன போட்டி நடைபெறுகின்றது. அதில் எனது மகள் ஜெனினாவும் பங்கு பெற்றுகின்றார். அவாவோட சிறிய உரையாடல். நீங்கள் இந்த திருக்குறள் மனன போட்டி எத்தனை வருடமாக இதில் பங்கு பெற்று வருகின்றீர்கள்?
நான் கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வருஷமாக பங்கு பெற்று கொண்டிருக்கிறேன். கொரோனா வருஷ தவிர நான் ஒவ்வொரு வருஷம் பங்கு பெற்று கொண்டு இருக்கிறேன்.
உங்களுக்கு இந்த திருக்குறள் மனன போட்டி எல்லாம் சிறு வயதிலே யார் உங்களை ஊக்குவித்தது? உங்களோட அம்மாவா இல்லை அப்பாவா?
ரெண்டு பேரையும் தான் நான் சொல்லுவேன். அம்மா தான் எனக்கு முந்தி வசனங்களை சொல்லிக் கொடுத்து ஊக்கத்தை கொடுத்தவா. நான் அப்பாவும் இடைக்கடி சொல்லி கொடுத்தவர் நேரம் இருக்கிற நேரத்தில்.
நீங்கள் தமிழ் மொழியும் படித்து கொண்டிருக்கின்றீர்கள். வேறு இசை கருவிகள் ஏதாவது பழகிருக்கின்றீர்களா?
உங்களுக்கு தெரியாதுதான், நான் வயலினும் சங்கீதமும் கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
எனக்கு தெரியும். ஆனால் உங்களை போல் இருக்கின்ற இன்னும் இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக அவரை ஊக்குவிப்பதற்காகத்தான் உங்களை நான் இந்த பேட்டியில் எடுக்கின்றேன். நீங்கள் அதை விடாமல் பழகுவதற்கான காரணம் என்ன? உங்களோட அம்மா சொன்னாலும் உங்களுக்கு கஷ்டம் என்றா விடுங்க என்றாலும் நீங்கள் அதை இல்லை நான் பழகி முடிக்கத்தான் போறேன் என்று எல்லாவற்றையும் பழகுவதற்கான காரணம் என்ன?
எனக்கு சங்கீதம் இசை என்றால் நல்ல விருப்பம். அதுவும் நான் இவ்வளோ கணக்கு படிச்சுட்டேன் அப்படியே விடக்கூடாதுன்றபடியாக தான் நானே எனக்கு ஊக்குவித்து கொண்டே இருப்பேன்.
நன்றி. நீங்கள் மென்மேலும் வளர எங்களோட அம்மாவின் வாழ்த்துக்கள்.
நன்றி.